ஒரு படம் எடுக்கிறாரு, அது நஷ்டம் வருது 30 கோடி. இன்னொரு படம் எடுக்கிறாரு 15 கோடி. இன்னொரு படம் எடுக்கிறாரு 30 கோடி. இன்னொரு படம் எடுக்கிறாரு 40 கோடி. கலெக்டிவாக எவ்வளோ ஆச்சு? ஒரு ஸ்டேஜுக்கு மேலே சிவகார்த்திகேயனுக்கு 200 கோடி ரூபா கடன் ஆயிடுச்சு. இந்த நிலைமை வந்து தொடர்ந்து தயாரிப்பாளர்களுக்கு நடந்துக்கிட்டே இருக்குது. ரெண்டாவது வந்து sivakarthikeyan பண்ண தப்பு என்னென்னா, அதாவது வந்து உங்களுக்கு லாபம் வருங்கிறது மட்டும்தான் தெரியுது. அப்போ நீங்கள் படம் எடுக்கலாம்னு நினைக்கிறீங்க. நஷ்டம் வரும்போது நஷ்டத்தை பங்கெடுங்க. உங்களுக்கு மார்க்கெட் இருக்குன்னு உங்களுக்கு ஹீரோ வச்ச படம் எடுத்த படம் தயாரிப்பாளருக்கு நஷ்டம், டெபிசிட்டு, பஞ்சாயத்து, லேபில் உட்காடுறாங்க.
சம்பளம் கொடுக்காம இருக்கிறது மட்டும் இல்லை சார், பாதியை வாங்கிட்டு வர போயிடுறாங்க சார். அதுக்கு 2-3 குரூப் வச்சிருக்காங்க சார்.
அன்பண்ண ஆஃபீஸில் உட்காந்துருக்கேன்னு ஏன் இவர் சொல்கிறாரு? அன்பண்ண யாருன்னு தெரியும்ல, அவர் பெரிய ஃபைனான்ஸ் தயாரிப்பாளர். நமக்கு இத்தனை கோடி ரூபா சம்பளம் கொடுத்து எடுக்கிறாங்க. அதுக்கப்புறம் தயாரிப்பாளருக்கு இத்தனை கோடி ரூபா லாபம் கிடைக்குது. ஓ அப்படியா, அப்போ வந்து நாமளே தயாரிப்போம்.
பாதி என்னோட படம் ரிலீஸ் நைட்லாம் அன்பண்ண ஆஃபீஸில் தான் சார் நான் இருப்பேன்.
நீங்கள் தயாரிப்பாளர் ஆனதுனால தான் இந்த பிரச்சனை. நீ நடிகராக மட்டும் இருந்தால் ஏன் இந்த பிரச்சனை? தொடர்ந்து தயாரிக்கிறார் உங்களை வச்சு படங்கள். சரி, அவர் 2-3 படங்கள் தோல்வி படங்கள் கொடுக்குறாரு. இப்போ நீங்கள் சுதாரிச்சுக்க வேண்டியதானே. இந்த பிரச்சனை வந்து யார் யாருக்கு வந்திருக்குன்னு சொல்கிறீங்க. பவர்ஃபுல் ஹீரோயின் போடுறாங்க, உங்களுக்காண்டி தான் கமர்ஷியல் படமாக என்ன அந்த படத்துக்கு தேவையோ அந்த படத்துக்கு தேவைக்கு மீறி பல பல கோடிகளை செலவழித்து எடுக்கிறாங்க சார். ஒரு அளவுக்கு தான் ஹீரோ காட்ட முடியும்.
ரியலோ நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு ஆஸ்கார் மூவிஸ் திரு balaji prabhu அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம்.
சமீபத்தில் அமரன் திரைப்படத்தினுடைய 100வது நாள் ஃபங்க்ஷனில் வந்து sivakarthikeyan அவர்கள் வந்து சில விஷயங்கள் வந்து பேசியிருந்தார். அதாவது என்னுடைய படங்கள் முதல் நாள் வந்து நான் அன்பு அண்ணனோட ஆஃபீஸில் தான் வந்து இருப்பேன். இன்னொன்று வந்து என்னோட சம்பளம் வந்து கரெக்டாக வந்து கைக்கு வந்ததே இல்லை. அதுலேயும் கொடுத்த சம்பளத்தை வந்து ரிலீஸுக்கு முதல் நாள் வேற வாங்கிட்டு வேற போயிடுறாங்க. ஆனால் நீங்கன்னு மென்ஷன் பண்ணது வந்து கமல் சார் RKFI வந்து 6 மாதத்துக்கு முன்னாடியே ஃபுல் சேலரியை வந்து கொடுத்துட்டு சரியான மரியாதையும் கொடுத்து நான் வந்து இந்த படத்தில் வந்து ரொம்ப சந்தோஷமாக ஒர்க் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத வந்து அவர் வந்து பேசியிருந்தார். நகைச்சுவையாக தான் பேசியிருந்தார். பட் அதுக்குள்ளே வந்து சில கேள்விகள் வந்து இருக்குது. அதை தான் இப்போ நான் உங்கள்கிட்ட கேட்கலான்ட்டு இருக்கேன். இப்போ ஃபஸ்ட்டு கேள்வி என்ன அப்படின்னா, சம்பளம் அப்படின்னு ஒன்று கொடுக்குறாங்க, அதை ரிலீஸுக்கு முன்னாடி வந்து வாங்கிட்டும் வேற போயிடுறாங்க, ஒரு தொகையை வந்து வாங்கிட்டு வேற போயிடுறாங்க அப்படின்னா என்ன சார் அது?
ஏன் வாங்கிட்டு போகிறாங்க?
அது தெரில, அதுதான் உங்கள்கிட்ட கேட்குறேன்.
காரணம் இல்லாமல் யாராவது கொடுத்த சம்பளத்தை வாங்கிட்டு போவாங்களா சொல்லுங்கள்?
இல்லை ரிலீஸுக்கு ஏதாவது பணம் பத்தலை அப்படிங்கிற மாதிரி.
ஆமாம், ஏன் பத்தலை? அப்போ நீங்கள் நடித்த படம் உங்களுக்கு மார்க்கெட் இருக்குன்னு உங்களுக்கு ஹீரோ வச்ச படம் எடுத்த படம் தயாரிப்பாளருக்கு நஷ்டம், டெபிசிட்டு, பஞ்சாயத்து, லேபில் உட்காடுறாங்க, ஃபைனான்சியல் ஆஃபீஸில் உட்காடுறாங்க. அன்பண்ண ஆஃபீஸில் உட்காந்துருக்கேன்னு ஏன் இவர் சொல்கிறாரு? அன்பண்ண யாருன்னு தெரியும்ல, அவர் பெரிய ஃபைனான்சர், எல்லாருக்கும் தெரியும்.
ஆமாம்,
அப்படி இருக்கும்போது தயாரிப்பாளர்கள் எல்லாருமே இன்றைக்கி வந்து தங்களோட படங்களுடைய ரிலீஸும் போது முதல் நாள்லாம் பார்த்தீங்கன்னா ஃபைனான்சியர் ஆஃபீஸில் தான் உட்காந்துருக்காங்க. முதல்ல லேபில் உட்காந்துருப்பாங்க, இப்போ ஃபைனான்சியர் ஆஃபீஸில் உட்காந்துருக்காங்க. இந்த நிலமை வந்து தொடர்ந்து தயாரிப்பாளர்களுக்கு நடந்துக்கிட்டே இருக்குது. ஓகேவா? இது ஒரு பாயிண்ட்டு. ரெண்டாவது வந்து sivakarthikeyan பண்ண தப்பு என்னென்னா, அதாவது வந்து ஆரம்பத்துலேருந்தே நம்ம பேசுவோம், அதாவது அது இது எதுங்கிற ஒரு டிவி ஷோ பண்ணிகிட்டு இருந்தவர் sivakarthikeyan. அப்புறம் வந்து சினிமா ஆசை எல்லாருக்கும் வர்றது தான், சிவகார்த்திகேயனும் வருது. sivakarthikeyan வந்து சினிமாவில் வந்து நடிக்கணும்னு சான்ஸ் தேடி வரும்போது மெரினாங்கிற படத்தில் நடிக்கிறாரு. அப்புறம் மணங்குத்தி பறவைங்கிற படத்தில் நடிக்கிறாரு. அப்புறம் கொஞ்சம் பேசப்படுறாரு. அப்புறம் தனுஷ் வந்து தொடர்பு ஏற்பட்டு தனுஷ் வந்து 3ங்கிற ஒரு படம் கொடுக்குறாரு. அப்புறம் வந்து எதிர்நீச்சல்னு ஒரு படத்தில் வந்து சிவகார்த்திகேயனை ஹீரோவை போட்டு எடுக்கிறாரு தனுஷ். இந்த மாதிரி அடுத்தடுத்து அடுத்தடுத்து sivakarthikeyan வந்து ஒரு நடிகராக நல்லா வளர்ந்துட்டே வர்றாரு.
பிஸ்னஸாக பெரிய லெவலில் தூக்கி விட்ட படம் வருத்தப்படாத வாலிபர் சங்கம்.
பெரிய லெவல்லேன்னு சொல்ல முடியாது. வருத்தப்படாத வாலிபர் சங்கம்லாம் பார்த்தீங்கன்னா ஆரம்ப காலகட்டத்தில் முத முதல்ல ஒரு பெரிய வெற்றி சிவகார்த்திகேயனுக்கு அப்படின்னு பார்க்கப்பட்ட படம். புரியுது உங்களுக்கு? ஊதா கலர் ரிப்பனு அது இதுன்னு சொல்லி அந்த பாட்டெல்லாம் பிரபலமாகி, அதாவது வந்து sivakarthikeyan வந்து எல்லார்கிட்டையும் போய் சேர்றார், எல்லார் மக்கள் மனசுலையும் இடம் பிடிக்க ஆரம்பிக்கிறார். அதுக்கப்புறம் ரஜினி முருகன் அவர் பண்ண படங்கள்லாம் உங்களுக்கு தெரியும். ரெமோ, டாக்டர் இப்படி படங்கள்லாம் பண்ணார். அப்புறம் வந்து ஹீரோன்னு ஒரு படம் பண்ணார். அப்புறம் வந்து மிஸ் ஹீரோன்னு ஒரு படம் பண்ணார். மிஸ்டர் லோக்கல்னு ஒரு படம் பண்ணார். இப்படி நிறைய படங்கள் பண்ணார். வெற்றி படங்களும் உண்டு, தோல்வி படங்களும் உண்டு. sivakarthikeyan வந்து ரொம்ப சீக்கிரமாகவே வந்து ப்ரொடியூசர் ஆகணுங்கிற ஆசை வருது. ஏன் வந்து இவர் நடிகர் தானே, வந்து ஒரு 12-13 வருஷம் தானே ஆகுது சினிமாவில், நடிகராக தானே வராரு, நடிகராக பிரபலம் ஆயிறாரு, ஓகே நல்லது. நடிகராக ஒரு மார்க்கெட்டபிள் ஆர்டிஸ்டாக மாறிறாரு, ஓகே நல்லது. தயாரிப்பாளர்கள் வந்து sivakarthikeyan வச்சு படம் எடுக்கிறதுக்கு தயாராக வந்து படங்கள் வந்து புக் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இவருக்கு நல்ல சம்பளம் பேசுகிறாங்க, சம்பளம் கொடுக்குறாங்க. சந்தோஷமாக சம்பளத்தை வாங்கிட்டு நடித்து கொடுத்துட்டு ஹாப்பியாக போக வேண்டியது தானே. நீங்கள் நடிக்கும்போது உங்களுக்கு எல்லா விதமான ஸ்பெசிலிட்டிஸும் கொடுப்பாங்க. கேரவன் கொடுப்பாங்க, ஆப்பிள் ஜூஸ் கொடுப்பாங்க, என்னென்ன ஸ்பெசிலிட்டிஸ் ஒரு நடிகருக்கு கொடுக்க முடியுமோ அத்தனையும் கொடுப்பாங்க. தயாரிப்பாளர் கொடுக்குறாங்க இல்லையா? ஒரு சூப்பரான ஒரு உச்ச நடிகராக நீங்கள் வந்துட்டீங்க. ஏன் ப்ரொடியூஸ் பண்ண வரீங்க?
அதில் என்ன தப்பு?
ஏன் தப்பு? என்ன தப்புன்னா, தயாரிப்பாளர்கள் வந்து ப்ரொடியூசர் ஏன் வராங்கன்னா காரணமும் நான் சொல்கிறேன் கேளுங்க. தப்பு என்னன்னு கேட்குறீங்களா? அதுக்கும் நான் சொல்கிறேன் கேளுங்க. இப்போ தயாரிப்பாளர்கள்லாம் வந்து தயாரிப்புன்னு என்ன தெரிஞ்சு தயாரிக்கிற வரவங்க. இப்போ பெரிய பெரிய அமௌண்ட், அதாவது வந்து 200 கோடி, 150 கோடி, 300 கோடி, 80 கோடி, 90 கோடி, 10, 20 கோடி எதுவானா இருக்கட்டும், அந்த முதலீடு செய்கிற தயாரிப்பாளருக்கு தயாரிப்புன்னா என்னன்னு தெரியும். 13 வருஷத்துக்கு முன்னாடி கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக ஏறி வந்த சிவகார்த்திகேயனுக்கு தயாரிப்புன்னா என்னன்னு தெரியுமா? சிவகார்த்திகேயனுக்கு என்ன எண்ணம்? அதாவது வந்து நம்ம நடிக்கிற படம் தயாரிப்பாளர் நமக்கு இத்தனை கோடி ரூபா சம்பளம் கொடுத்து எடுக்கிறாங்க, அதுக்கப்புறம் தயாரிப்பாளருக்கு இத்தனை கோடி ரூபா லாபம் கிடைக்குது. ஓ அப்படியா, அப்போ வந்து நாமளே தயாரிப்போம், தயாரித்தா என்ன ஆகும்? டபுள் லாபம் அடிக்கலான்னு பார்க்குறாங்க. டபுள் லாபம்னா என்ன? சம்பளம் ப்ளஸ் தயாரிப்பாளருக்கு கிடைக்க வேண்டிய லாபம். தப்பு கிடையாது, எடுங்க, வேணான்னு சொல்லலை. ஆனால் நஷ்டம் வரும்போது சினிமா தயாரிப்பாளர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா நஷ்டத்தை தான் ஜாஸ்தி பார்த்துருக்காங்களே தவிர லாபத்தை ஜாஸ்தி பார்க்கல. 1-2 தயாரிப்பாளர்கள் தொடர்ந்து தயாரிப்பு பண்ணிகிட்டு இருக்காங்களே தவிர ஆல்மோஸ்ட் ஆல் the தயாரிப்பாளர்கள் பெரிய பெரிய நிறுவனங்கள்லாம் இன்னைக்கு காணா போச்சு. நம்ம ஏற்கனவே பல காணொலிகளில் பேசியிருக்கோம் எந்தெந்த நிறுவனங்கள் எப்படி எப்படி காணா போச்சுங்கிறத. அதை பற்றி நம்ம திருப்பி பேச வேண்டாம். அப்போ நஷ்டம் வருது இல்லையா? உங்களுக்கு லாபம் வருங்கிறது மட்டும்தான் தெரியுது. அப்போ நீங்கள் படம் எடுக்கலாம்னு நினைக்கிறீங்க. நஷ்டம் வரும்போது நஷ்டத்தை பங்கெடுங்க. நஷ்டம் ஒரு படத்தில் ஒரு படம் எடுக்கிறாரு, அது நஷ்டம் வருது 30 கோடி. இன்னொரு படம் எடுக்கிறாரு 15 கோடி, இன்னொரு படம் எடுக்கிறாரு 30 கோடி, இன்னொரு படம் எடுக்கிறாரு 40 கோடி. கலெக்டிவாக எவ்வளோ ஆச்சு? ஒரு ஸ்டேஜுக்கு மேலே சிவகார்த்திகேயனுக்கு 200 கோடி ரூபா கடன் ஆயிடுச்சு இவர் தயாரிக்கிறதுனால. ஆர்டி ராஜான்னு ஒருத்தருக்கு டேட்ஸ் கொடுத்து தொடர்ந்து தயாரிக்கிறார், பங்குதாரராக வச்சு தயாரிக்கிறார். ஸோ 200 கோடி ரூபா கடன் ஆனதுக்கப்புறம் உங்களை வந்து கடன் வாங்கின ஃபைனான்சர்ஸு சும்மா விடுவாங்களா? வட்டி கட்டுங்கன்னு சொல்லுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. சரி, நீங்கள் அந்த கடனை எப்படி அடைப்பீங்க? அடுத்தடுத்த படங்கள் உங்களுக்கு சம்பளம் வாங்கிறீங்க, கொடுக்குற சம்பளத்தை வாங்கிட்டு வேற போயிடுறாங்கன்றீங்களே, கொடுக்குற சம்பளத்தை வாங்கிட்டு போகாமல் என்ன பண்ணுவாங்க? அவங்களுக்கு பணம் கொடுக்கணும்ல, வாங்கின ஃபைனான்சர் காசு கொடுக்கணும்ல, அவங்களுக்கு பாக்கி கொடுக்கலைன்னா, அவங்களுக்கு வட்டி கொடுக்கலைன்னா அவங்க கொடுத்த சம்பளத்துக்கு வாங்கிட்டு போக மாட்டாங்களா? அவங்க கொடுத்த காசை கேட்க மாட்டாங்களா?
அது ஏன் இவர் சம்பளத்துல கை வைக்கணும்?
இவர் தானே தயாரிப்பாளர், நீங்கள் தானே தயாரிப்பாளர்
இல்ல ஹீரோவா நடிக்கிற படத்துலயுமே தான்
சார். நீங்கள் ஹீரோவாக நடிக்கிற படத்தில் சம்பளத்தில் கை வைக்கத்தான் சார் செய்வாங்க. நீங்கள் எப்படி பணத்தை கொடுப்பீங்க? இது வந்து பெரிய தொழில் சார் சினிமா. இதுக்குள்ளே வந்து சில ரெகுலேஷன்ஸ் ரூல்ஸ் எல்லாம் இருக்குது. இந்த பக்கம் அந்த பக்கம் அந்த பக்கம் இந்த பக்கம் எந்த பக்கமும் போக முடியாது, லாக் பண்ணிடுவாங்க ஒரு ஸ்டேஜுக்கு மேலே. புரியுதா உங்களுக்கு? ஒரு தயாரிப்பாளர் ஒரு படம் எடுக்கிறாரு, உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஒரு பெரிய வெற்றி படம் எடுக்கிறாரு, அந்த படத்தில் நல்ல லாபம் வருது, ஓகே சந்தோஷமாக இருக்கார். அடுத்து அதே தயாரிப்பாளர் இன்னொரு பெரிய ஹீரோ வச்சு இன்னொரு படம் எடுக்கிறாரு, ஒரு 80 கோடி ரூபா நஷ்டமாயிருச்சுன்னு வச்சுங்க. அந்த படத்தை வந்து அந்த தயாரிப்பாளர் எப்படி கொடுப்பாரு? அடுத்து அந்த தயாரிப்பாளர் வந்து இன்னொரு நடிகரை வச்சு இன்னொரு படம் எடுக்கும்போது கரெக்டாக டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃபீஸில் வந்து லாக் பண்ணுவாங்க, எங்களுக்கு கொடுக்க வேண்டிய கடனை கொடுத்துட்டு படத்தை ரிலீஸ் பண்ணுங்க, அப்படி இல்லைன்னா படத்தை ரிலீஸ் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் தப்பு ஒன்றும் கிடையாது. புரியுதா உங்களுக்கு? கொடுக்கணும்ல, வாங்கின கடனை கொடுக்கணுமா வேண்டாமா? அப்போ sivakarthikeyan சம்பளம் வாங்குறாரு, sivakarthikeyan தயாரிப்பாளர், தயாரிப்பாளர் sivakarthikeyan எல்லா படங்களையும் எடுத்து நஷ்டப்பட்டு 200 கோடி ரூபா கடன் கிட்ட வந்துடுறாரு. அந்த கடனை எப்படி அடைப்பார்? அப்போ sivakarthikeyan சம்பாரிச்சு தானே அடைப்பார். அந்த சம்பாத்தியம் எங்கேருந்து வருது? sivakarthikeyan நடிக்கிற படங்களில் வாங்குற வருமானத்திலேருந்து தானே வருது, சம்பளத்திலேருந்து தானே வருது. அப்போ sivakarthikeyan அடைக்கணுமா இல்லையா? அப்போ அடைக்கிறதுக்கு எல்லா படமும் வரும்போது இந்தாங்க சார் 30 கோடி சம்பளம் வாங்கியிருக்கேன், இந்தாங்க 30 கோடி, இந்தாங்க 30 கோடின்னு அவர் கொடுக்காத பட்சத்தில் என்ன செய்வாங்க? அவங்க ஆட்டோமேட்டிக்காக கேட்பாங்க, சார் இந்த படத்தில் இந்த அமௌண்ட் வருது, இந்த அமௌண்ட் எங்களுக்கு இவ்வளோ எங்களுக்கு வர வேண்டியிருக்கு, இதை கொடுங்க அப்படின்னும் போது பஞ்சாயத்து மாதிரி உட்காந்து பேசுவாங்க, பேசி செட்டில்மெண்ட் பண்ணுவாங்க. என்ன பண்ணுவாங்க? சரி சார், நீங்கள் வந்து இந்த படத்தில் 30 கோடி சம்பளம் வாங்கியிருக்கீங்களா, சரி இத்தனை கடன் இருக்குது, ஒரு 20 கோடி கடனை வந்து நீங்கள் வந்து இந்த ஸ்டேஜில் இந்த படத்தில் வந்து இத்தனை பேருக்கு இப்படி பிரித்து கொடுத்துருங்க, 10 கோடி நீங்கள் வச்சுக்கோங்க உங்களுக்கு உங்கள் தேவைக்கு அப்படின்னு வாங்கத்தான் செய்வாங்க. வாங்காமல் எப்படி விடுவாங்க? நீங்கள் தயாரிப்பாளராக ஆனதுனால தான், இருங்க கேளுங்க, நீங்கள் தயாரிப்பாளர் ஆனதுனால தான் இந்த பிரச்சனை.
அப்ப வாங்குறது.
நீங்கள் நடிகராக மட்டும் இருந்தால் ஏன் இந்த பிரச்சனை?
இந்த பிரச்சனை வந்து யார் யாருக்கு வந்திருக்குன்னு சொல்கிறீங்க. ரஜினிகாந்த் வந்து பாபான்னு ஒரு படம் எடுத்தார்.
ஆமா
அந்த படம் பெரிய லெவலில் தோல்வி படம் ஆயிடுச்சு.
ஆமா.
ரஜினிகாந்த் எவ்வளோ பெரிய சூப்பர் ஸ்டாராக இருக்கார் தெரியுமா சினிமா இண்டஸ்ட்ரியில் அந்த காலகட்டங்களில். இப்பயும் அப்படிப்பட்ட ரஜினிகாந்த் வீட்டையே முற்றுகையிட்டுட்டாங்க டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ். கொடுங்க கொடுங்க காசு கொடுங்க, என்ன ஏது கொடுக்கலன்னா என்ன ஆகும் இப்படி ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ ரஜினிகாந்த் வந்து ஒரு அந்த பணத்தை வந்து திருப்பி கொடுத்தாரு. கொடுத்தானே ஆகணும், கொடுத்தானே ஆகணும். நீங்கள் பெரிய லெவலில் படத்தை எடுக்கிறீங்க, பெரிய லெவலில் வியாபாரம் பண்ணுறீங்க. குசேலன் படத்தில் வந்து ரஜினி வந்து ஒரு கேமியோ மாதிரி நடித்தார். ரஜினியே சொன்னார், இதில் வந்து நான் கேமியோ மாதிரி நடிக்கிறேன், என்னை ப்ரொமோட் பண்ணி பண்ணாதீங்கன்னு சொன்னார். ஆனால் வந்து அதில் பசுபதி நடித்தார், பி வாசு டைரக்ட் பண்ணார். அது ஒரு மலையாள படத்துலேருந்து வந்த ஒரு கதை அது. அதை ரஜினிகாந்தை ப்ரொமோட் பண்ணி வியாபாரம் பண்ணாங்க. அந்த படம் வந்து ரஜினிகாந்த் கேமியோ, அதில் வந்து பசுபதி தான் ஹீரோ. ரெண்டு பேர் நண்பர்களுக்குள்ள ஒரு கதைன்னும் போது ரஜினிகாந்தை கனெக்ட் பண்ணி இது ரஜினி படம் மாதிரி கனெக்ட் பண்ணும்போது ரஜினி படத்துக்கான வியாபாரத்தை பசுபதி படத்துக்கு பண்ணுறாங்க. அப்போ ரஜினி படத்துக்கான காசு கொடுத்து டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் வாங்குறாங்க. அப்போ ரஜினி படம் அந்த படம் ஓடி இருந்தால் ஓகே விட்டுருவாங்க, ஓடலைன்னா என்ன செய்வாங்க? காசு கொடுங்கன்னு தானே கேட்பாங்க. எப்படி கொடுக்காதீங்க, சரிங்க சார் நாங்கள் நஷ்டப்பட்டோன்னு போய் ஒதுங்கி போவாங்களா? நீங்கள் என்ன ரஜினி படத்துக்கு என்ன வியாபாரம், பசுபதி படத்துக்கு என்ன வியாபாரம்? ஸோ ரெண்டுக்கு எவ்வளோ வித்தியாசம் இருக்குது. அப்போ எவ்வளோ ஹைக் பண்ணி நீங்கள் வியாபாரம் பண்ணியிருக்கீங்க, வியாபாரம் எவ்வளோ ஜாஸ்தி பண்ணியிருக்கீங்க. அப்போ வாங்கின டிஸ்ட்ரிபியூட்டருக்கு எவ்வளோ பெரிய நஷ்டம் வரும். அப்போ அந்த நஷ்டம் வந்தால் டிஸ்ட்ரிபியூட்டர் என்ன செய்வாங்க? படத்தை பார்க்குறாங்க, நீங்கள் கேமியோ தானே சார் பண்ணியிருக்கீங்க, உங்களை வந்து ஹீரோ மாதிரி ப்ரொமோட் பண்ணி பண்ணிட்டாங்களேன்னு சொல்கிறாங்க. இப்போ ஏன் லால் சலாமில் அதான் நடந்துச்சு. அவருடைய மகளுக்காண்டி வந்து லைக்கா படத்துக்கு ரஜினி வந்து கேமியோவாக போய் நடிக்கிறாரு. இதே வந்து வேற ஒரு ஆரம்பத்தில் அறிமுகப்படுத்தின தயாரிப்பாளருக்கோ அறிமுகப்படுத்தின இயக்குனருக்கோ ரஜினி போய் ஒரு கேமியோவாக இன்னைக்கு பண்ணுவாரா? லால் சலாம் வந்து தன்னுடைய மகள் ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் டைரக்ஷன் பண்ணுறாங்கனால அதில் போய் நடிக்கிறாரு. அப்போ அந்த படத்தை என்ன வியாபாரம் பண்ணுறாங்க? ரஜினி முகத்தை காட்டி ஒரு வியாபாரம் பண்ணுறாங்களா இல்லையா? அப்போ எவ்வளோ பெரிய நஷ்டம். அப்போ அந்த தயாரிப்பாளருக்கு அந்த நஷ்டம் வரதானே செய்யும். அந்த தயாரிப்பாளர் அடுத்தடுத்த படங்கள் வரும்போது அந்த கடன் வாங்கினது கொடுக்க தானே செய்யணும்.
அப்போ ஒரு ஹீரோ வந்து ஒரு படத்துல கமிட் ஆகுறாரு, ஒரு 10 கோடி ரூபா சம்பளம் ஃபிக்ஸ் பண்றாரு அப்படின்னா அதுல ஒரு 2 கோடி 3 கோடி ரூபா ரிலீஸுக்கு முதல் நாளே தனியா எடுத்து வச்சிடணுமா?
இல்லை, நீங்கள் வந்து எடுத்து வச்சிடணுமா? இல்லை சார், நீங்கள் படமே வந்து தயாரிக்கலை சார். நீங்கள் வந்து ரொம்ப ஸ்மார்ட்டாக இருக்கிறீங்க. ஒரு உதாரணத்துக்கு நான் ஒரு 2 நடிகர்கள் சொல்கிறேன். இப்போ விஜய் வந்து படமே தயாரிக்கிறது இல்லை, இப்போ அஜித் வந்து படமே தயாரிக்கிறது.
ம். நிக்காட்ஸ் யாரோடது?
நிக்காட்ஸ் வந்து அஜித் கிடையாது, அஜித்தோட நண்பர்காண்டி செஞ்சார். புரியுதா உங்களுக்கு? அஜித் வந்து படமே தயாரிக்கிறது இல்லை. நிக்காட்ஸினுடைய நஷ்டங்கள் வந்து சக்கரவர்த்தியை சார்ந்தது. அஜித்துடைய நண்பர் அந்த காலத்தில் வந்து நிறையா ஒரு ஆரம்ப காலத்தில் வளர்றதுக்கு நிறையா உதவி செஞ்சுருக்காரு. க்ளோஸ் ஃப்ரெண்டு, அவருக்கு சில படங்கள் தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருந்தார். ஒரு நிறுவனம் வந்து சில பேரை வந்து பிடிக்கும். அப்படி இருக்கும்போது அவங்க நம்மளை உயர்த்தி விடுறாங்கங்காண்டி சில படங்கள் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அப்படி ஏஎம் ரத்னம் ஒரு காலத்தில் வந்து நிறைய படங்கள் சில பேர் பண்ணி கொடுத்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய நம்ம உதாரணம் 24 AM என்பது RD ராஜா என்பது பெரிய தயாரிப்பாளரே கிடையாது.
அந்த மாதிரி தான் 24 AM
RD ராஜா என்பவர் சிவகார்த்திகேயனுடைய மூலமாக பெரிய தயாரிப்பாளராக அறிமுகப்படுத்தப்பட்டார்.
மூலமா பினாமியா?
பினாமி மூலம் எப்படி வேணால் சொல்லலாம் நம்ம. சரி இருங்க, இந்த மாதிரி இருக்கும்போது அப்போ வந்து RD ராஜா தயாரிக்கிறார், தயாரிக்கிறார், தயாரிக்கிறார். சரி, தொடர்ந்து தயாரிக்கிறார் உங்களை வச்சு படங்கள். சரி, அவர் 2-3 படங்கள் தோல்வி படங்கள் கொடுக்குறாரு. அப்போ நீங்கள் சுதாரிச்சிக்க வேண்டியதானே?
பெரிய நஷ்டங்கள் வந்துக்கிட்டு இருக்குன்றதை நீங்கள் சுதாரிச்சிக்க வேண்டியது தானே.
இல்லை சார், நஷ்டம் வந்தது ரெமோல வரல, வேலைக்காரன்லாம் வரல, ஒரே ஒரு திரைப்படம் சீமராஜா தான் ஓவராலாக மாத்துனுச்சு.
கிடையவே கிடையாது.
ம்.
நான் சொல்கிறேன் கேளுங்க. sivakarthikeyan தயாரிப்பு தொழிலில் ஈடுபட்டதுனால பெரிய நஷ்டத்தை சந்திக்க வேண்டிய ஒரு நிலைமை சிவகார்த்திகேயனுக்கு வந்தது ஒரு காலத்தில்.
எந்த படத்துல சார்?
எந்தெந்த படம்னா நிறைய படங்கள், ஆரம்ப படங்கள் நிறைய படங்களை சொல்லிக்கிட்டே போகலாம். இப்போ எந்தெந்த படங்கள்னு உடனே சொல்லணும்னு அவசியமே இல்லை. ஏன் கொட்டுக்காளியான படங்கள் யார் தயாரித்தது? கொட்டுக்காளி படத்தில் வந்து சிவகார்த்திகேயனுக்கு லாபமா?
ம்.
ஏன் தயாரித்தார்? ஸோ நான் என்ன சொல்கிறேன், sivakarthikeyan படங்களே தயாரிக்க வேண்டாம்னு நான் சொல்லலை. sivakarthikeyan படங்கள் தயாரிக்கட்டும், ரொம்ப நல்ல நிறைய படங்கள் தயாரிக்கட்டும், நல்ல தயாரிப்பாளர் வரட்டும், அதெல்லாம் நான் வேணான்னு சொல்லலை. ஆனால் தயாரிப்பாளருக்கு லாபம் மட்டும்தான் வருது அப்படிங்கிற நோக்கத்தில் நீங்கள் தயாரிக்கிறீங்க. தயாரிப்பாளருக்கு பெருத்த பெருத்த நஷ்டம் வருதுங்கிறத வந்து நீங்கள் ஒத்துக்க மறுக்கிறீங்க. அப்போ உங்களுக்கே படம், நீங்களே படம் தயாரிக்கும் போது பெரிய நஷ்டம் வரும்போது அந்த சரிவை நீங்களே சந்திக்கிறீங்க. அப்போ உங்களுக்கு தெரியுது தயாரிப்பாளரோட வழி. அதாவது வந்து ஒவ்வொரு தயாரிப்பாளரும் ரிலீஸ் போது பெரிய படம் சார், எல்லா பெரிய படங்களுக்கும் நான் ஓப்பனாக அடித்து சொல்கிறேன், எல்லா பெரிய படங்களுக்கும் 1-2 படங்களை தவிர, அதாவது வந்து கடைசி நாள் செட்டில்மெண்ட்டு லேபில் உட்காந்து நடக்கும் அந்த காலத்தில். இப்போ வந்து ஃபைனான்சியர் ஆஃபீஸில் நடக்குது. நான் என்ன கேட்குறேன், வணங்கான் வந்து பாலாவோட டைரக்ஷனில் வந்து அருண் விஜய் நடித்த படம், சுரேஷ் காமாட்சி தயாரிச்சிருந்தார்.
சுரேஷ் காமாட்சி.
அந்த படம் வந்து ஃபஸ்ட்டு டே, அதாவது வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக 11 o'clock ஓடலை. என்ன காரணம்?
கேடிஎம் வரலன்னாங்க,
கேடிஎம் வரலாம் இல்லை, கேடிஎம் ஏன் வரல? கேடிஎம் வரலைங்கிறது பொதுமக்களுக்கு சொன்ன காரணம். கேடிஎம் ஏன் தேட்டருக்கு வரல சொல்லுங்க? அந்த காலத்துலயாவது பிரிண்ட் எடுத்துட்டு போகணும், ஒவ்வொரு இடத்துக்காக பிரிண்ட் போகணும். புரியுதா உங்களுக்கு? ஒருவேளை பிரிண்ட் லேட்டாக டெலிவரி ஆச்சுன்னா, இங்கேருந்து ஒரு உதாரணத்துக்கு காலையில் 7 மணிக்கு தான் ஒரு பஞ்சாயத்து முடிஞ்சு பிரிண்ட் டெலிவரி ஆகுது அப்படின்னா, கோயம்புத்தூர் கொண்டு போகணுன்னா அப்போ 1000 அரும்பாடு படுவாங்க. எப்படி கோயம்புத்தூர் பண்ணுறது? ஃப்ளைட்டில் ஏற்றலாமா, அதில் ஏற்றலாமா, எப்படி போனால் சீக்கிரம் போகலாம், பஸ்ஸில் போட்டு விடலாமா, இப்படிலாம் இருக்கும். இப்போ கேடிஎம்ங்கிறது வந்து எங்கேயும் போய் நீங்கள் அரும்பாடெல்லாம் பட வேண்டாம். புரியுதா உங்களுக்கு? அவன் ஓப்பன் பண்ணி விட்டான்னா முடிஞ்சிச்சு. புரியுதா உங்களுக்கு? அப்போ ஏன் கேடிஎம் வரல?
ஏன் வரல?
ஏன் வரல? நீங்கள் சொல்லுங்கள், ஏன் வரல?
இல்லை இல்ல
பிரச்சனை சார். பாலா வந்து நிறைய பேருக்கு செட்டில்மெண்ட் பண்ண வேண்டி இருந்துச்சு. ஸோ புரியுதா உங்களுக்கு? அந்த செட்டில்மெண்ட்லாம் பண்ணாதான் இந்த படத்தை ரிலீஸ் பண்ண முடியாத ஒரு நெருக்கடி. கடைசியில் வந்து ஒரு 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 பெரிய தொகையை பாலா ஒருத்தர் கொடுக்க வேண்டியிருந்துச்சு. பேரெல்லாம் வேண்டாம், அந்த தொகையை வந்து செக்காக கொடுத்துட்றேன், நாளைக்கு காலையில் பேங்க்கில் எடுத்து கொடுத்துட்றேங்கிறாரு. பேங்க்கில் பாலா கேஷ் வச்சிருக்காரு, எடுத்து கொடுத்துட்றேன்னு சொல்கிறாரு. ஆனால் முடியாது, எங்களுக்கு பணம் வந்தால் தான் நாங்கள் கொடுப்போம் அப்படின்னும் போது 10 மணிக்கு பேங்க் திறந்தோடனே பேங்க் மேனேஜரை போய் ப்ரெஷர் பண்ணி ஆல்ரெடி ஃபோன் பண்ணி சொல்லி, பேங்க்கில் எந்த பெரிய பேங்க்ல எல்லாம் கூட அவ்வளோ பெரிய தொகைகளை உடனே கையில் வச்சிருக்க மாட்டாங்க. புரியுதா உங்களுக்கு? அவங்க வந்து ஃபோன் பண்ணி சொல்லி விடாமுயற்சியில் போய் இப்போ 16 கோடி ரூபா என்னமோ கேட்குறாரு டாலர்ஸில் அஜித் கேட்குறாரு, என்ன சொல்கிறாங்க, வெயிட் பண்ணணும்னு சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி பேங்க்கில் வச்சிருக்க மாட்டாங்க. உடனே பேங்க் மேனேஜர்லாம் ரெடி பண்ணி அந்த கேஷை வாங்கிட்டு கொண்டு போய் அந்த ஃபைனான்சியர்கிட்ட கொடுத்ததுக்கப்புறம் தான் கேடிஎம் ரிலீஸ் ஆச்சு. அவர் அப்போ தான் லெட்டர் சைன் பண்ணி கொடுத்தாரு. புரியுதா உங்களுக்கு? அதனால் அப்போ என்ன நடக்குது இப்போ? ரியாலிட்டிங்கிறது என்ன? இதான ரியாலிட்டி.
அப்போ படங்கள் தயாரிக்கும் போது லாபங்களை மட்டுமே நீங்கள் பார்க்குறீங்க நடிகர்கள். நம்மளோட சம்பளம் ப்ளஸ் தயாரிப்பாளருக்கு இவ்வளோ லாபம் வருதா, ஓ சூப்பர், அப்போ ரெண்டையும் நம்ம அடிப்போம். அதை 30 + 30 60, 60ன்னும் போது ஒரு படம் எடுக்கிறீங்க, கால்குலேஷன் 60, உங்களுக்கு வர வேண்டிய சம்பளமும் வராமல் போயிடுது, உங்களுக்கு 60 ரூபா லாஸ் ஆயிடுது. அப்போ 30 + 30 நஷ்டமாக போயிடுது. அப்போ நீங்கள் தயாரிப்பாளர் மாதிரி நீங்கள் போய் ஃபைனான்சியல் ஆஃபீஸில் உட்காந்து தான் ஆகணும். இப்போ வந்து நீங்கள் வந்து வாங்கிட்டு போயிடுறாங்கன்னா யார் வாங்கிட்டு போவா? நான் உங்ககிட்ட ஒரு 1000 ரூபா உங்ககிட்ட கொடுத்துட்டேன் சார், நீங்கள் கேட்குறீங்க சார் 1000 ரூபா கடனாக கொடுங்க நான் தரேன்னு சொல்லி கொடுக்குறேன், கேட்குறீங்க, நான் உங்களுக்கு 1000 ரூபா இந்தாங்கன்னு காசு கொடுத்துட்டேன். அந்த 1000 ரூபாய் திருப்பி வாங்கணும்னா உடனே கொடுத்தோடனே வாங்கினா கூட நீங்கள் தரமாட்டீங்க. என்ன சார் பார்த்துக்கலாம் சார், சொல்கிறேன் சார் அப்படின்னு பைக் ஏறி போயிடுவீங்க. இதான ரியாலிட்டி. அப்படி இருக்கும்போது எப்படி ஒரு பெரிய நடிகன்ட்ட போய் காசை கொடுங்கன்னு வாங்கிட்டு வர முடியுமா? ஏன் அவர் சம்பளத்தை வந்து போய் கேட்குறாங்க? எதுக்கு இவர் கொடுக்கணும்? காரண காரியம் இல்லாமல் கொடுக்குறாரா? கிடையாது. நஷ்டம். அந்த நஷ்டத்தை பல விதத்தில் லாபத்தை, அதாவது அவருக்கு வர வருமானத்தில் தான் கலெக்ட் பண்ண முடியும்.
அப்ப இன்னைக்கு அவர் பேசின ஒரு விஷயம், அதாவது வந்து படம் ஷூட்டிங் ஆரம்பிக்கிற ஒரு 6 மாசத்துக்கு முன்னாடியே எனக்கு வந்து சேலரி வந்து கொடுத்துட்டீங்க சார், இன்னைக்கு சினிமா இருக்கக்கூடிய சுச்சுவேஷனுக்கு இந்த மாதிரியான ஒரு தயாரிப்பு நிறுவனம் இருக்கிறதெல்லாம் ரொம்ப அபூர்வம் சார் அப்படின்னு சொல்லி கமல் சாரை வந்து பார்த்துட்டு வந்து சொல்றாங்க. சொல்லிட்டு அடுத்த ஒரு வார்த்தை, நீங்க உங்களுடைய டிராவல்ல உங்களுடைய ஜேர்னில நிறைய அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பார்த்துருப்பீங்க அப்படிங்கறத சொல்றாரு. இதே மாதிரியான ஒரு வார்த்தையை ஷூட்டிங் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே தனுஷ் சார் வந்து அசுரன் படத்தினுடைய ஃபங்க்ஷன்ல வந்து சொல்றாரு, ஷூட்டிங் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே முழு சேலரியும் தானு சார் வந்து எனக்கு வந்து கொடுத்துட்டாரு, அது வந்து ஒரு பெரிய ஒரு விஷயம் அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. அப்போ இதெல்லாம் பார்க்கும்போது இன்னைக்கு இண்டஸ்ட்ரியில கரெக்டான சேலரியை கொடுக்கக்கூடிய ஒரு ப்ரொடியூசரே இல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. இருக்காங்களா இல்லையா?
யார் சொன்னால் கரெக்டான சேலரி கொடுக்கக்கூடிய ப்ரொடியூசரே இல்லையான்னு? இப்போ ஆர்பி சௌத்ரி சார் இன்றைக்கும் ப்ரொடக்ஷனில் இருக்கார். தமிழ் படங்கள் எடுக்கிறது இல்லை, ஆனால் வந்து மலையாளம் தெலுங்கு படங்கள் தொடர்ந்து பண்ணிட்டு தான் இருக்கார். புரியுதா உங்களுக்கு? அவர்கிட்ட எல்லாம் போனீங்கன்னா பர்ஃபெக்டாக பேசின காசுனா பேசினபடி கொடுப்பாரு. இப்போ தானு சார் இருக்கார், we creations. அதாவது வந்து ஒரு சில தயாரிப்பாளர்கள் படங்கள் தொடர்ந்து இன்றைக்கும் எடுத்துகிட்டு இருக்காங்கன்னு சொன்னேன்ல, அந்த வரிசையில் வரவர் தான் தானு சார். இன்றைக்கும் அவர்கிட்ட போனீங்கன்னா பேசினதை விட ஒரு ரூபா சேர்த்தே சம்பளம் கொடுப்பாரு. அப்படிப்பட்ட தயாரிப்பாளர்கள் இருக்கத்தான் செய்கிறாங்க. சரி, இங்கே நீ நான் ஒரு விஷயம் சொல்கிறேன் கேளுங்க சார். அதாவது உங்களை ஒரு ஹீரோவை வச்சு, அதாவது வந்து பெரிய ஹீரோ ரஜினி, கமல், அஜித், விஜய், சூர்யா, sivakarthikeyan இந்த மாதிரி ஹீரோ வச்சு ஒரு படம் பண்ணுறாரு ஒரு ப்ரொடியூசர். அந்த படம் வந்து 200 கோடி ரூபா, 250 கோடி ரூபா, 300 கோடி ரூபாய்க்கு பண்ணுறாரு. அதில் ஒரு சின்ன லாபம் அந்த ப்ரொடியூசர் வரணுங்கிற நோக்கத்தில் பண்ணுறாரு. ஒரேடியாக தடாலடியாக ஒரு 100 கோடி ரூபா, 150 கோடி ரூபா நஷ்டம்னா அந்த ப்ரொடியூசர் எப்படி சம்பளத்தை சரியாக கொடுக்க முடியும்? உங்களுடைய ஃபேஸுக்கு தான், இருங்க இருங்க, உங்களுடைய ஃபேஸ் வேல்யூக்கு தான் இந்த பிஸ்னஸ்ஸு.
இது தெரியாம
உங்களுக்காண்டி தான் ஒரு மியூசிக் டைரக்டர் போடுறாங்க, உங்களுக்காண்டி தான் ஒரு பவர்ஃபுல் கேமராமேன் போடுறாங்க, உங்களுக்காண்டி தான் ஒரு பவர்ஃபுல் ஹீரோயின் போடுறாங்க, உங்களுக்காண்டி தான் கமர்ஷியல் படமாக என்ன அந்த படத்துக்கு தேவையோ அந்த படத்துக்கு தேவைக்கு மீறி பல பல கோடிகளை செலவழித்து எடுக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் உங்களோட படங்கள் வியாபாரமாக ஆகாமல் போனால் அந்த தயாரிப்பாளர் சிக்கிறாரா சிக்கலையா? அப்படி சிக்கும் போது அந்த தயாரிப்பாளருக்கு ப்ராக்டிக்கலாக அந்த டிஃபிகல்ட்டி வருது. சம்பளம் கொடுக்கக்கூடாது, ஏமாற்றணும், நடிகர்கள் பண்ணக்கூடாது அப்படிங்கிற நோக்கமே கிடையாது. ப்ராக்டிக்கலாக ஒரு தயாரிப்பாளர் வந்து ஒரு டெட் எண்டில் கொண்டு போய் நிறுத்தப்படுறார். ஒரு முட்டு சந்தில் நிறுத்தப்படும் போது அவர் என்னதான் செய்ய முடியும்? எல்லா கைகளும் கட்டப்படுது. அப்போ என்ன செய்ய முடியும்? சிக்கல் உருவாக்குறது யாரு?
இது தெரியாம தான்.
இந்த sivakarthikeyan உதாரணமே நான் சொல்லும் போது சிக்கல் உருவாக்குறது யாருங்கும் போது ஒரு விஷயம் சொல்கிறேன் கேளுங்க. அதாவது மிஸ்டர் லோக்கல்னு ஒரு படம் எம் ராஜேஷ் பண்ணார்ல, அதில் ஏகப்பட்ட கதை மாற்றங்கள்.
ஆமா ஆமா.
ஏன் பண்ணார்? யார் பண்ணா அந்த கதை மாற்றங்களை? sivakarthikeyan பண்ணார். ஹீரோன் sivakarthikeyan ஹீரோன்னு ஒரு படம் பண்ணார். அந்த படத்தினுடைய இயக்குனர் மித்ரன். அந்த படத்தில் ஏகப்பட்ட கதை மாற்றங்கள் பண்ணுறாரு. ஏன் பண்ணுறாரு? அப்போ நீங்கள் கதை கேட்கும் போதே கதையை கேளுங்க. எனக்கு இது தேவைன்னு சொல்லுங்கள், எனக்கு இதெல்லாம் வச்சிருங்கன்னு சொல்லுங்கள். அதுக்கு ஓகேன்னு சொன்னாங்கன்னா ஓகேன்னு எடுங்க. அதுக்கப்புறம் ஒரு இயக்குனரை கொண்டு வந்து விட்டுட்டு ஒரு இயக்குனர் கையை பிடிச்சி நீ இப்படி பண்ணு அப்படி பண்ணுன்னா, அதாவது ஒரு அப்பா பையனை வந்து நடத்தி கூட்டு போகிறது எப்படி? அதாவது ஒரு சின்ன குழந்தை ஒரு 4 வயசு 5 பையனை ரோடு கிராஸ் பண்ணி கூட்டு போகிறது எப்படி? அந்த பையன் அப்பாவை வந்து வழிநடத்தி கூட்டு போகிறது எப்படி? அப்போ அங்கே தடுமாற்றங்கள் இருக்கத்தானே செய்யும். அப்போ நீங்கள் ஒரு இயக்குனர் வந்து ஒரு கிரியேட்டர், அவனுக்கு ஆல்ரெடி நீங்கள் ப்ரூவ் பண்ண இயக்குனருக்கு தான் நீங்கள் டேட்ஸ் தரீங்க. நீங்கள் எந்த புது இயக்குனரையும் கொண்டு வந்து அறிமுகப்படுத்துறது இல்லை. நான் இன்னைக்கு ஒரு படம் எடுக்கிறேன் சார், கதை என்கிட்ட இருக்குது, நல்ல கதை இருக்குன்னு சொல்கிற ஒரு இயக்குனரால் இன்னைக்கு முதல் முதல்ல ஒரு படம் இயக்கணும்னு நினைக்கிற ஒரு இயக்குனரால் ஒரு பெரிய ஹீரோவை பார்த்து கதையே சொல்ல முடியறதில்ல. அப்படி இருக்கும்போது நீங்கள் வாய்ப்பு கொடுக்க போகிறீங்களா அவங்களுக்கு? ஆல்ரெடி ப்ரூவ் பண்ண அவங்களோட மெட்டலை வந்து நம்ம ஸ்ட்ராங்காக நிரூபித்த ஒரு இயக்குனரை கூப்பிட்றீங்க, கதை கேட்குறீங்க, எல்லாம் பண்ணுறீங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் ஏன் தலையிடுறீங்க? தலையிட வேணான்னு சொல்ல, உங்களுக்கு ஒரு ஹீரோயிசம் இருக்குது, அது இருக்குது, இது இருக்குன்னு நீங்கள் நினைக்கும் போது, இப்போ ஒரு உதாரணத்துக்கு ரஜினி எடுத்துப்போம். ரஜினி என்ன தெரியுமா சொல்லுவார்? சார் இந்த கதை நல்லா இருக்குது, எனக்கு இதெல்லாம் தேவை, எனக்கு மாசு ஸ்டைலு ஸ்டைலு தான் பாட்டு வேணும், அது வேணும், இது வேணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையும் சொல்லி முடிச்சுடுவார். இதெல்லாம் ரெடி பண்ணி கொண்டாங்கன்னு. மறுபடியும் ரெடி பண்ணி கொண்டோன்னு இது தேவை சார், இது குறைஞ்சிருந்தா அது பார்த்துருங்க அப்படின்னு சொல்லி அதையும் சரி பண்ணுவார். எல்லாத்தையும் சரி பண்ணிட்டு நடிக்கிறேன்னு ஷூட்டிங் போயிட்டா ரஜினி சார் எதுவுமே பேச மாட்டார், நடிச்சு கொடுப்பார், பேசாமல் நடிச்சு கொடுப்பார். புரியுதா உங்களுக்கு? விவாதங்களில் தலையிடுறார் சமீபத்தில் தான். முதல்ல ரஜினி சார் அது கூட தலையிடுறதில்ல. இப்போ பெரிய வியாபாரங்கள் ஆகும்போது தங்களுடைய படங்கள் வெற்றி அடையணுங்கிற எண்ணங்கள் நடிகர்களுக்கும் வருது, தப்பே கிடையாது, நல்ல விஷயம். ஆனால் முழுசாக ஒரு கதைக்குள்ளே பூந்து குட்டிச்சவர் பண்ணுறதுன்னு ஒன்று இருக்குல்ல, புரியுதா உங்களுக்கு? அதாவது வந்து ஒரு நாற்றை பிடுங்கி எப்படி வந்து மறுபடியும் நடணுங்கிறது ஒரு விவசாயிக்கு தான் தெரியும், புரியுதா உங்களுக்கு? நானும் வந்து நாற்றை பிடுங்கி இங்கேங்க நடுறேன், உங்களோட சேர்ந்து நானும் வந்து வயலில் இறங்குறேன்னு அந்த சேத்துக்குள்ளே இறங்கி காலை போட்டு அழுக்காக்கி மண்ணாக்கி பிறண்டிங்கன்னா அப்போ விவசாயியும் கரெக்டாக வேலையை பண்ண முடியாது, நீங்களும் உங்கள் வேலையை பண்ண முடியாது. ஸோ தெரியாமல் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, எல்லாத்துலேயும் நீங்கள் வந்து ஹீரோயிசம் காட்டணும்னு நினைக்கிறீங்க, உங்களை பெரிய ஹீரோவாக காட்டணும்னு நினைக்கிறீங்க. தப்பு சார். ஒரு அளவுக்கு தான் ஹீரோ காட்ட முடியும். ஹீரோயிசத்தை ஓவராக காட்டின படங்கள்லாம் ஓடுறது இல்லை, புரியுதா உங்களுக்கு? நிறைய படங்கள் ட்ரால் மெட்டீரியலாக மாறி போயிடுது, புரியுதா உங்களுக்கு? இந்த அளவுக்கு தான். ஏன் நம்ம வந்து அஞ்சான்ங்கிற படம் வந்து சாதாரணமாக நம்ம ராஜுபாய் ராஜுபாய்னோன்னு எவ்வளோ பெரிய ட்ரால் அந்த காலத்தில் மாறிச்சு. ஹீரோயிசம்னா அது ஒரு அளவோடு காட்டணும். அதை தாண்டி போகும்போது ஒரு சில படங்கள் ஒர்க் அவுட் ஆயிரும், ஒரு சில ஹீரோஸ்க்கு ஒர்க் அவுட் ஆயிரும். பெரிய பெரிய ஹீரோஸாக இருந்தாலும் அதை ட்ரால் பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க.
இப்படிலாம் பண்ணுவாராடா, ஒரே நேரத்தில் 300 பேர் அடிக்க முடியுமாடா அப்படிங்கிற மாதிரி. இந்த பில்டிங்லேருந்து அந்த பில்டிங் ஜம்ப் பண்ணுவார். எத்தனை மீட்டர் வித்தியாசம் இருக்கும்? கிட்டத்தட்ட 300 மீட்டர் வித்தியாசம் இருக்கும். ஜம்ப் பண்ண முடியுமா? ரியலாக ப்ராக்டிக்கலாக எடுக்கணும். இங்கே இருக்க செவர், இங்கே ஒரு செவர் இருக்குது, இப்படி ஜம்ப் பண்ணாருன்னா பரவாயில்ல, இல்லை இப்படி ஜம்ப் பண்ணாருன்னா பரவாயில்ல. எங்கேயோ வந்து குதிக்கிறாரு, எங்கேயோன்னா நகைச்சுவையாக ஆயிரும் சார். அதனால் வந்து கதை தலையிட வேண்டான்னு சொல்லலை.
ஓகே.
கதை தலையிடும் போது ஒரு நியாயங்கள் இருக்கணும். ஒரு ஸ்டேஜ் வரைக்கும் தலையிட்டு தயாரிப்பு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே, ஷூட்டிங் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு ஃபைனல் ஃபிக்சேஷனுக்கு வந்துடணும். இதுதான் நீங்கள் எடுக்க போகிறீங்க, இதுதான் நம்ம பண்ண போகிறோம். அந்த டேரக்டர் ஒத்துக்கிறாரா, ஓகே நடிக்கட்டும். எல்லாத்தையும் போட்டு குட்டிச்சவர் பண்ணா.
நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.